திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
வற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. உலகெல்லாம் உணர்ந்தவன் ஓதற்கு அரியவன் நிலவுலாவி நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
கரியவன் திருத்துணையன் அம்பலத்தில் ஆடும் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் பதினோராம் திருமுறை. காரைக்கால் அம்மையார் பெண்களின் திலகம். அந்த அம்மா பேயுரு கொண்டு கணவனுடைய அன்பு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே பேயுருவம் எடுத்து இறைவனை புகழ்ந்து பாடி அவருக்கே தாயானாங்க.
தாயான
அந்த அம்மையாருடைய
திருஆலங்காட்டில்
திருஆலங்க்காட்டு மூத்த பதிகம். இப்போ நம்ம
பண் நட்டப்பாடு
பண் நட்டப்பாடை
முதல் அஞ்சு பாடு பாடியாச்சு. போன பதிவு பதினோரு பாடு
நம்ம இந்த பதினோரு பதிகத்தில் முதல் ஐந்து பாடல்கள் பார்த்துட்டோம். இப்போ நம்ம தேவாரம் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி முடிஞ்சு இப்போ பழையபடி நம்ம பன்னிரு திருமுறையும் பார்க்குறோம்.
தொடர்ச்சி.
இந்த பன்னிரு திருமுறையில் இது பதினோராம் திருமுறை. பதினோராம் திருமுறையில் திரு ஆலங்காட்டு மூத்த பதிகம் காரைக்கால் அம்மையார்.
காரைக்கால் அம்மையார் அம்மையார் அருளி செய்தார்.
இப்போ ஆறாவது பாடல்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பட்டடி நெட்டுகிற்பாறு கால் பேய் பருந்தொடு கூகை பகண்டை ஆந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குருநரி சென்று அணங்கு ஆடு காட்டில் பிட்டடித்து புறங்காட்டில் இட்ட பிணத்தினை பேர புரட்டி அங்கே அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. சுழலும் மழல் விழி கொள்ளி வாய்ப்பேய் சூழ்ந்து துணங்கை எட்டு ஓடி ஆடி தழலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி தின்று அணங்கு ஆடு காட்டில் கழல் ஒளி ஓசை சிலம்பு ஒலிப்ப கால் உயர் வட்டனை இட்டு நட்டம் அழல் உமிழ்ந்து ஓரி கதிக்க ஆடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி முது பிணத்து இட்ட மாடே. முன்னிய பேய் கணம் சூழ சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழல அனல் கையேந்தி ஆடும் மரவ புயங்கள் எங்கள் ஆடும் மரவ புயங்கன் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. துத்தம் கை கிள்ளை விளரி தாரம் உழையிலி ஓசை பண் கெழும பாடி சச்சரி கொக்கரை தக்கையொடு தகினிதம் துந்துபி தாளம் வீணை மத்தளம் கரடிகை வன்கை மென்தோள் தமுருகம் குடமுழா மொந்தை வாசித்து அத்தனை விரவினோடு ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. புத்தி கலங்கி மதிமயங்கி இறந்தவரை புறங்காட்டிலிட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவரிட்ட செந்தி விளக்க முந்தி அமரர் முழவின் ஓசை திசை கதுவ சிலம்பு ஆர்க்க ஆர்க்க அந்தியில் மானடமாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. ஒப்பினையில்லா வன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடித்து ஒக்களித்து பப்பினை இட்டு பகண்டை ஆட பாடிருந்து அன்னறி யாழமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவாரே.
பாடியிருந்து அன்னறி அமைப்ப அணி அணி திரு அடிகளை காரைக்கால் பேய் செந்தமிழ் பத்தும் சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவாரே.
சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவாரே.
சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவாரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா?
அருமையான பாட்டு.
இந்த செத்த பிறகு இந்த மனமும் உடம்பும் அடங்கலை. ஏன் இப்படி எழுந்து உனக்கு எல்லாம் செய்வனெல்லாம் செய்துட்டாங்க, உனக்கு தீ மூட்டிட்டாங்க, நீ ஏன் இப்பவும் இன்னும் இப்படி ஆடுற, போய் சிவகதி சேரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஆத்மா திருப்தி அடைய பாடுறாங்க பாருங்க.
சொல்லி அந்த பாடுறாங்க. அந்த காட்டில்
இதையெல்லாம் பாடி அந்த இடுகாட்டை சுத்தம் பண்ணி வச்ச பிறகு எங்கள் அப்பா வராரு.
சுத்தம் பண்ணிட்டாங்க. பாடுறாரு.
அப்பாவும் அம்மாவும் வந்து அப்படி ஆடி இந்த காரைக்கால் அம்மையா அம்மையா ஏற்றுக்கிட்டு அருள் பாலிச்சார்.
தக தக தகவன்னு
அப்படி ஒரு திருவாலங்காட்டு மகிமை. நாங்கள் திருவாலங்காட்டுக்கு போனோம்.
நடனத்தை காமிச்சிட்டேன்.
அந்த நடனம் பண்ண காளியையும் பார்த்தோம். அப்போ அந்த ஒரு முனிவர் அங்கே இருந்து அந்த நடனத்தை பார்த்தாராம். அவரோடைய அந்த சன்னதியும் அங்கே இருக்குது. போனீங்கன்னா தவறாமல் அந்த காளி அவ்வளோ ஒரு சாந்தமாக அழகாக இருப்பாங்க.
கோயிலுக்கு பக்கத்தில்
அவங்களையும் போய் சேவிச்சுட்டு அந்த முனிவரையும் பார்த்துட்டு வாங்க. அவங்கெல்லாம் அந்த நடன காட்சியை பார்த்தவங்க.
பார்த்தவங்க சாட்சி.
காரைக்கால் அம்மையாருக்கு கிடைச்ச பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது. நம்மளுடைய பெண் பெண்களின் திலகம் அவங்க. அவங்களுடைய திருவடியை வணங்கி திருச்சிற்றம்பலம்.
அவன் நாயன்மாரில் பெரிய திருச்சிற்றம்
இப்படி ஒரு பதிகமெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? காரைக்கால் அம்மையார் பாட்டுன்னு சொல்லி சினிமாவில் அவங்க ஒரு கற்பனை பாட்டு போட்டிருந்தாங்க.
பதினோ பதினோராம் பதி திருப்பி
இவங்க எப்படி பாடியிருக்காங்க பாருங்க. இதை இன்னொரு நடையிலையும் அந்த அஞ்சு பாட்டை போட்டிருக்கேன், இந்த நடையிலையும் போட்டிருக்கேன். இது அருமையாகவும் கேட்டு ரசித்து இது பாடும்போது, அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே, சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே அப்படின்னு அப்படி ஆடு ஆடுன்னு ஆடுற மாதிரி பாடியிருக்காங்க.
ஒரு பாடுவாங்க.
நட்டப்பாடை பண்ணல, அருமையாக அவங்க பாடின இந்த பாடலை அனைவரும் கேட்டு ரசித்து நல்ல ஆதரவு கொடுங்க.
கேட்டு அனைவருக்கும் ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.